Welcome to cine updates. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜனநாயகன் படம் இருக்கு இல்லையா, இதை பற்றின ஒரு அப்டேட் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா jailer 2 படத்தை பற்றின ஒரு மிகப்பெரிய அப்டேட் கிடச்சிருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி குட் பேட் அக்லியோட ஒரு ஃபைட் சீனை பற்றி அந்த டீம் சொல்லியிருக்காங்க. இப்படி நிறைய சினிமா சார்ந்த அப்டேட்கள் நம்ம கொடுக்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நாளைக்கு ரிலீஸ் ஆக போகிற கிங்ஸ்டன் படம். இதை பற்றின ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜிவி பிரகாஷ் நடித்து வெளிவந்த படங்களில் இது இருபத்தஞ்சாவது படம். ஜிவி பிரகாஷை பொறுத்த வரைக்கும் ஒரு மியூசிக் டைரக்டராக நல்லாவே போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் என்ன நினைச்சாருன்னு தெரியல, அதுக்கப்புறம் நான் ஹீரோவாக தான் நடிச்சு ஆவேன் அப்படின்னு சொல்லி பென்சில் அப்படிங்கிற ஒரு படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமானார். இப்போ அவருடைய இருபத்தஞ்சாவது படத்தை தொட்டுட்டார். இந்த இருபத்தஞ்சு படங்களில் பேர் சொல்கிற அளவுக்கு பெரிய படங்கள் அது எதுவும் பண்ணல. ஆனால் யங்ஸ்டர்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. அதில் இது ரொம்ப முக்கியமான படம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா, இந்த படம் வந்து ஒரு ஒரு கடலில் நடக்கிற மாதிரியான ஒரு கதை, மிஸ்ட்ரி வித் த்ரில்லர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஜிவி பிரகாஷ் இந்த படத்துக்காக நிறைய உழைப்பை கொடுத்துருக்காரு. அதை தாண்டி அவர் நடித்த படங்கள்லேயே அதிக பட்ஜெட் போட்ட படம் இந்த படம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த படம் வெற்றி அடைய நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கோ. நம்ம ஜிவி பிரகாஷோடைய கேரியரில் இந்த படம் ஒரு முக்கியமான படமாக இருக்கட்டும் அப்படிங்கிறது தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யாவுடைய ரெட்ரோ படம். சூர்யாவுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. ஜெய் பீமுக்கு அப்புறம் அவர் சொல்கிற மாதிரியான எந்த ஒரு ஹிட்டுமே கொடுக்கல. இதில் சமீபத்தில் வெளியான அந்த கங்குவா படம் ஒரு பெரிய பேரை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம தமிழ் சினிமாவில் உள்ள எல்லாருக்கும் பெரிய நம்பிக்கையாக இருந்தது. காரணம் சிறுத்தை சிவாவுடைய டைரக்ஷன். அதை தாண்டி தெலுங்குல வந்து ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடின்னு படம் போயிட்டு இருக்கு. அதுக்கு ஈக்குவலாக இந்த படமும் வரும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் ஜஸ்ட்ல மிஸ் ஆயிடுச்சு. சூர்யாவுக்கு இருந்த பேரும் போயிடுச்சு. இப்போக்கி அவருக்கு இருக்கிற ஒரே பெரிய நம்பிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெட்ரோ படம் தான். இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா மே ஒன்றாம் தேதி ரிலீஸ் பண்ணுறதா இருக்காங்க. அதுவும் நம்ம தல அஜித்தோடைய பிறந்த நாள் அன்னைக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகி நல்லா போனாதான் அவருக்கு எதிர்காலம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா புறநானூறு அவர் பண்ண வேண்டிய படம் தான். அதில் கதையை மாற்ற சொல்லி நிறைய பிரச்சனைகள் வந்து அதுக்கப்புறம் அது சிவகார்த்திகேயன் கையில் போயிடுச்சு. இப்படி நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து சூர்யா கிட்ட போயிட்டு இருக்கு. அதுவும் தமிழில் செட்டில் ஆகிறதா இல்லை பாலிவுட்டில் போய் செட்டில் ஆகிறதா அப்படிங்கிற நிறைய குழப்பங்கள் இருந்துகிட்டு இருக்காரு. எதுவாக இருந்தாலும் இந்த ரெட்ரோ படம் அவருக்கு கை கொடுக்கும். சூர்யாவை நம்ம நம்பிடலாம். ஏன்னா அப்பப்போ ஒரு ஹிட் கொடுத்துருவாரு. ஆனால் கார்த்திக் சுப்புராஜை நம்புறதா இல்லையான்றது படம் பார்த்தா தான் நமக்கு தெரியும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நம்ம superstar அவர்கள் வந்து நம்ம பிரதீப் ரங்கராஜனுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. டிராகன் படம் பத்து நாட்கள்ல நூறு கோடி வந்து வசூல் பண்ணிருச்சான். கிட்டத்தட்ட டானா ரீமேக் பண்ண மாதிரி இருந்தாலும் ஸ்கிரீன் பிளே வைஸாக பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் இருந்தது. மா இளைஞர்கள் கொண்டாடுற அளவுக்கு இருந்தது. பிரதீப் வந்து தன்னுடைய வெற்றியை தக்க வச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் பத்து நாளில் நூறு கோடி வசூல் பண்ணனால அந்த டீமை கூப்பிட்டு நம்ம superstar அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. தொடர்ந்து இந்த மாதிரி ஹிட் கொடுத்துட்டு வந்தாருன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய இடத்துக்கு வந்துருவாரு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா good bad ugly இந்த படம் வந்து வர ஏப்ரல் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்தை பற்றின ஒரு அப்டேட் வந்து இப்போ வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த டீசரில் வந்து தல அஜித் ஜெயிலுக்கு போகிற மாதிரியான ஒரு ஷாட் ஒன்று வச்சிருப்பாங்க. ஜெயிலில் ஷூட் பண்ண ஒரு ஃபைட் சீன் இருக்கான். அது வந்து ரொம்ப தாறுமாறாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி படத்தோடைய டீம் வந்து சொல்லியிருக்காங்க.
மார்க் ஆண்டனி படத்தில் வந்து பஸ்ஸில் ஒரு ஃபைட் சீன் எடுத்திருப்பாங்க, சும்மா தாறுமாறாக இருக்கும். அதுக்கு ஈக்குவலாக இந்த ஃபைட் சீன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏற்கனவே விடாமுயற்சி தல அஜித்துக்கு வந்து கை கொடுக்கல, யாரும் அதை பெருசாகவும் எடுத்துக்கல. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த ஒரு மாதத்தில் good bad ugly வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து எதிர்பார்த்த மாதிரி அந்த டீசர் வந்து வேற லெவல் சம்பவம் பண்ணிருச்சு. ஒரு ஃபேன் பாய் சம்பவம் அப்படின்ற மாதிரியே சொல்லலாம். நம்மளுடைய டைரக்டரும் அதை தான் சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக தல அஜித்தை ரசிக்கிற மாதிரி கொண்டாடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு. படத்தோடைய டீசர் பார்க்கும்போது நமக்கு தோணுது என்னென்னா, பில்லா படத்தில் வந்து அஜித்தையும் பார்க்க முடியுது, வாலி படத்தில் வில்லன் படத்தில் வந்த எல்லா அஜித்தையும் இதில் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. கண்டிப்பாக தல அஜித்துக்கு இது வந்து ஒரு பேரை வாங்கி கொடுக்கும். ஏன்னா ரெண்டு வருஷமாக தல அஜித்தோடைய படங்கள் வரல, விடாமுயற்சியும் சொல்கிற அளவுக்கு எதுவும் கொடுக்கல. ஆனால் good bad ugly வந்து வேற லெவல் ஒரு பெரிய சம்பவம் பண்ண போகுது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஜெயிலர் டூ. இப்போ ரஜினி சார் வந்து கூலி படத்தை பாதி அளவுக்கு முடிச்சிட்டாரு, அவருடைய போர்ஷன் எல்லாம் முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமேட்டுக்கு ஜெயிலர் டூ தான் எல்லாருக்குமே தெரியும். தமிழ் சினிமாவுடைய அதிக வசூல் பண்ண படம் வந்து ஜெயிலர் தான். அடுத்தது அதோடைய பார்ட் டூக்கு ரஜினி சார் வந்து ஒத்துக்கிட்டாரு. ரஜினி சார் இது வரைக்கும் பார்ட் டூ பண்ணலை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்தின் வழியாக பார்ட் டூ படம் பண்ணுறாரு. ஸோ இந்த படத்துக்கு கிடைச்சிருக்க அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோடைய ஷூட்டிங் வந்து சென்னையில் திரும்ப தொடங்க போகுது. எப்போனா ஏப்ரல் பத்து தேதிக்கு அப்புறம் இந்த படத்துடைய ஷூட்டிங் ஆரம்பிக்க போதா ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கு. ஸோ இதில் இன்னொரு முக்கிய விஷயம் என்னன்னா பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் ஏற்கனவே ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வில்லன் செத்துட்டாரு. இந்த படத்துக்கு வில்லனாக யாரை கூப்பிட்டு வரலாம் அப்படின்னும் போது எஸ்ஜே சூர்யா இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. இதை தாண்டி படம் வந்து இப்போ கூலி படத்தில் வந்து பாலிவுட்டில் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்காக அமீர் கானை கொண்டு வந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த படத்தை பாலிவுட்டில் ரீச் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ஹீரோவிட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்களாம். அவரும் வந்து ஓகே சொல்லிட்டு தான் சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் பேரை மட்டும் அறிவிக்கல. கண்டிப்பாக இன்னும் கூடி சீக்கிரம் அதுக்கான ஒரு பேர் வந்துடும். இதுதான் இதுதான் நம்ம ஜெயிலர் டூவை பற்றின அப்டேட். கடைசியாக வந்து நம்ம தளபதி விஜயோடைய ஜனநாயகன் இந்த படம் அவருடைய கடைசி படம். ஏன்னா சமீபத்தில் நடந்த மீட்டிங்கில் கூட தெளிவாக சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் அவர் படமே பண்ண போகிறது கிடையாது, முழுக்க முழுக்க அரசியலில் தான் இருக்க போகிறாரு அப்படிங்கிறத வந்து தெளிவாகவே சொல்லிட்டாங்க. ஸோ இது அவருடைய கடைசி படம் அப்படிங்கிறது தெளிவாயிடுச்சு. இந்த படத்துக்கு நிறைய பொருள் செலவுகள், ஏன்னா விஜய் சாருக்குடைய சம்பளமே பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபது கோடி வரைக்கும் போயிருக்கதா சொல்கிறாங்க. தன்னுடைய கெரியருடைய உச்சத்தை தூக்கி போட்டுட்டு தான் அரசியலுக்கு வராருன்னு அவரே வந்து கட்சி தொடங்கும் போது சொல்லிட்டாரு. அது உண்மைதான். ஏன்னா இரநூத்தி எழுபது கோடிங்கிறதுலாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதை தூக்கி போட்டு மக்களுக்காக வராரு. இப்போ இந்த ஜனநாயகனுடைய படத்தோடைய ஷூட் பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் முடிச்சிட்டாங்களாம். இன்னும் இருபது பர்சன்டேஜ் தான் இருக்கான். இதில் தளபதியுடைய போர்ஷன் வந்து முக்காவாசி முடிஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதோடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் எப்போ வரப்போகுது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தளபதியுடைய பிறந்தநாள் அன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு சிங்கிளாக ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இன்றைக்கான சினிமா அப்டேட். தொடர்ந்து சினிமா அப்டேட்களை நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.